இந்த புரட்டாசி மாசத்துல நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுடா.
ஏண்டா அம்பி, இங்க என்ன பண்றேன்?
அதுவானே புரட்டாசி மாசம்ல, அதான் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரேன்.
நல்லது நல்லது, சாப்பிட்டியானோ?
ஆ, புரட்டாசி மாசம்ல சிக்கன் மட்டன் சாப்பிடக்கூடாது, அதனால தக்காளி சாதம் சாப்பிட்டேன்.
அபச்சாரம் அபச்சாரம், ஏன்டா அம்பி இப்படி பேசுறேன்? இந்தா இந்த ஜலத்தை குடிச்சு கொப்பளிச்சு துப்புடா அம்பி.
என்னண்ணே ஆச்சு?
ஏன்டா இப்படி புரட்டாசியில சிக்கன் மட்டன் பேசுறேன்? நீட்டா பேசேன்டா.
பேச கூட கூடாதா? அது சரிண்ணே, நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
நான் என் ஏழுமலையான தரிசிக்க திருப்பதி வரையிலும் போயிட்டு வரேன்டா அம்பி. கையை நீட்டுறா அம்பி, பிரசாதம் தரேன்.
பிரசாதமா?
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవిందా.
திருப்பதி லட்டா? வாசம் தூக்குதே. ஹலோ சொல்லாயா.
டேய், எங்கடா இருக்க? இந்த மாசம் நான்வெஜ் சாப்பிட்றாதடா.
நான் பிரசாதம் தான் சாப்பிட்றேன்.
உன்னெல்லாம் நம்ப முடியாது, வீடியோ கால் போடுறேன்.
வீடியோ காலா? இது என்னைக்கு நம்மள நம்பி இருக்குது? ஆயா, திருப்பதி லட்டு தான்.
திருப்பதி லட்டா? உனக்கு அந்த லட்டை பத்தி தெரியாதா? அந்த லட்டுல.
லட்டுல இதெல்லாம் இருக்கா?
என்ன லட்டு சாப்பிட சொன்னா சில மாதிரி நின்னுட்டு இருக்கான் அம்பி. அம்பி சரி, நானே சாப்பிட்டுக்கிறேன்டா அம்பி. லட்டு லட்டு தான்யா. இவா என்னமோ சிக்கனு மட்டனுன்னு. ஐயோ வாயால சிக்கன்னு சொல்லிட்டேனே. நேக்கு தான் சுத்தமான லட்டு இருக்கே.
ஏமாறுறவனுக்கு திருப்பதி நாமத்தை போடுவாங்க, இப்ப திருப்பதிக்கே நாமத்தை போட்டிருக்கீங்களேடா. மனுஷன் சாப்பிடறதெல்லாம் கலப்படம் பண்றாங்கன்னு பார்த்தா கடவுளுக்கே கலப்படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?